அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. நேற்று ஆஷாட நவராத்திரியோட 3ஆம் நாள் வராகி அன்னைக்கு நான் பூஜை செஞ்சேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன். நிச்சயம் உங்களுடைய பிரார்த்தனைகளை வராகி அன்னை நிறைவேற்றி தருவாங்க. தொடர்ந்து நீங்களும் நம்பிக்கையோட வழிபடுங்க. அதே போல் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்நாள் முழுவதும் பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு நம்பரை பார்க்க போகிறோம். உங்களுடைய உள்ளங்கையில் நீங்கள் எழுதணும், பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும்னு எதுவுமே கிடையாதுங்க. நீங்கள் டெய்லியுமே இந்த நம்பரை மட்டும் நீங்கள் சும்மா உங்கள் கையில் எழுதி வச்சாலே போதும், உங்களை தேடி பணம், செல்வம், புகழ் அனைத்தும் உங்களை தேடி வரும். அதாவது பணத்தடைகளை முழுவதும் நீக்கக்கூடிய அற்புதமான நம்பர். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள், தடைகள் அனைத்தும் விலகும். அதாவது ஒரே கல்லில் லட்சம் வாங்கன்னு சொல்லுவோம் பாருங்கள், அதே போல் 1000 மடங்கு பலனை உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். லட்சக்கணக்கான பேர், நிறைய பேர் இதை யூஸ் பண்ணி நல்ல ஒரு வெற்றி அடைஞ்சிருக்காங்க அவங்க வாழ்க்கையில். அதனால் இந்த பதிவு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். நிச்சயம் நீங்களும் இதை நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு உங்கள் பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியது, உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி தரக்கூடியது, வாழ்க்கையை ஒரு அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போகக்கூடிய அற்புதமான நம்பர். ரொம்பவும் எளிமையான நம்பர் தான். இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே ஒரு சகோதரி அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரி சொல்லியிருக்காங்க. அக்கா, நான் 520 மெத்தடை யூஸ் பண்ணி எனக்கு 5000 ரூபாய் கிடச்சிருக்கு, ரொம்ப நன்றி அக்கா, thank you universe அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம சேனலில் சொல்கிற சுவிட்ச் வேர்டு, மந்திரம் இதெல்லாம் நீங்கள் நம்பிக்கையோடு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுதோ, உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை கண்டிப்பாக அது நிறைவேற்றி தரும். அதே போல் தான் இன்றைக்கி சொல்லக்கூடிய இந்த பதிவு ரொம்ப ரொம்ப அற்புதமான பதிவுன்னு கூட சொல்லலாம். நீங்கள் பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும்னு எதுவுமே கிடையாது. நான் சொல்லக்கூடிய நம்பரை டெய்லியுமே குளித்து முடிச்சுட்டு உங்கள் கையில் எழுதிட்டே வாங்க. எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டாலும் எழுதலாம், மாதவிடாய் காலத்திலும் எழுதலாம், எங்கே இருந்து கொண்டு வேண்டும் என்றாலும் எப்பொழுது வேண்டும் என்றாலும் நீங்கள் எழுதி கொண்டே இருக்கலாம். வந்து நீங்கள் ஏதாவது ஒரு வேலை செஞ்சு அது வந்து அழிஞ்சிட்டுனா திருப்பியுமே நீங்கள் எழுதலாம். ரெட் கலர் பென்னு இல்லைன்னா க்ரீன் கலர் பென்னால் நம்பரை உங்களுடைய உள்ளங்கையில் எழுதணும். உள்ளங்கையில் எந்த இடத்தில் வேண்டும் என்றாலும் எழுதலாம். சுக்கரமேட்டில் எழுதலாம். அதே போல் உள்ளங்கைக்கு நடுவுலையுமே இந்த நம்பரை எழுதணும். இந்த நம்பரை எழுதுறது பெருசு கிடையாதுங்க. இந்த நம்பரை பார்த்து நீங்கள் அடிக்கடி சொல்லணும். உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ, உங்களுக்கு பர்டிகுலர் அமௌண்ட்டு தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் ஏற்படணும், பண வரவு அதிகரிக்கணும், வசதி வாய்ப்போட ஒரு லக்ஸரி லைஃப் நான் வாழணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த நம்பரை எழுதலாம். ஏதாவது நிறைவேறாத பிரார்த்தனை இருக்குது, இந்த பிரார்த்தனை உடனே எனக்கு நிறைவேறணும் அப்படின்னு நினச்சாலுமே நீங்கள் எழுதலாம். அதாவது ஒரே கல்லில் பல மாங்காய் அப்படின்ற போல் இந்த ஒரு நம்பர், அதாவது ஒரு நம்பர்னால் 3 நம்பரை நீங்கள் எழுத போகிறீங்க. இப்படி எழுதுவதின் மூலமாக அனைத்தும் உங்களுக்கு சாத்தியமாகும். நீங்கள் என்ன நினச்சி இதை எழுதுறீங்களோ அந்த பிரார்த்தனை உங்களுக்கு நிறைவேறும்.
வாழ்க்கையை வந்து நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு எடுத்து செல்லக்கூடிய அற்புதமான நம்பர். இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், 3 நம்பர் 777, 888, 999. ரொம்ப ரொம்ப அற்புதமான நம்பருங்க. இந்த நம்பர் வந்து நமக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். பிரபஞ்சத்திடமிருந்து நம்ம கேட்டதை நமக்கு ஈர்த்து வந்து தரக்கூடிய அற்புதமான ஒரு மேஜிக் நம்பர். அதாவது இந்த பிரபஞ்சத்துக்கும் இந்த நம்பருக்கும் தொடர்பு அதிகமாக இருக்குது. கேட்டதை கேட்டபடியே பிரபஞ்சத்திடமிருந்து நமக்கு ஈர்த்து வந்து தரும். அந்த அளவுக்கு இந்த நம்பரோட பவர் இருக்குது. அதனால் டெய்லியுமே குளித்து முடிச்சுட்டு உங்கள் கையில் இதை சுக்கரமேட்டுலையும் நீங்கள் எழுதலாம், கையில் நடுவுலையுமே எழுதலாம். இந்த நம்பரை எழுதிட்டு இந்த நம்பரை பார்த்து I am a money magnet, I attract money easily, thank you universe, இதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். ஒரு 5 இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் சொல்லுங்கள். இப்படி சொல்லிவிட்டு நீங்கள் ஆஸ் யூஷுவல் உங்கள் வேலையை பார்க்க போயிடலாம். சப்போஸ் இந்த நம்பர் அலைஞ்சிட்டுனா திருப்பியுமே நீங்கள் எழுதிக்கிட்டே இருக்கலாம். டெய்லியுமே எழுதி இந்த வார்த்தையை மட்டும் சொல்லிகிட்டே இருங்க. தமிழில் சொல்லினா, நான் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக இருக்கிறேன், பணம் என்கிட்ட வந்து ரொம்ப ஈஸியாக எளிய முறையில் பணம் என்னை தேடி வருகிறது, ரொம்ப ரொம்ப நன்றி பிரபஞ்சமே அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். தமிழில் இப்படி சொல்லலாம், இங்கிலீஷில் நான் சொன்ன முறையில் சொல்லிகிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும். நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த 3 நம்பர் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா உங்களை அசைக்க கூட முடியாதுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பண வரவில் அதிரடி மாற்றம். யார் தடுத்தாலும் பணம் உங்களை நோக்கி வர ஆரம்பிக்கும். நல்ல ஒரு நெகட்டிவ் எனர்ஜி முழுவதும் நீங்கள் பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்கள் வீடு முழுக்க உங்களை சுற்றியுமே இதை சொல்ல சொல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்ககிட்ட இருக்க ஆரம்பிக்கும். அதனால் நம்பிக்கையோடு இந்த நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் உங்கள் உள்ளங்கையில் எழுதியும் சொல்லலாம். அதே போல் நோட்லேயுமே உங்களால் எத்தனை முறை எழுத முடியுதோ ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் ரெட் கலர் பென் இல்லைன்னா க்ரீன் கலர் பெண்ணால் இந்த நம்பரை எழுதிட்டே வாங்க. பர்டிகுலர் அமௌண்ட்டு தேவைப்படுதுன்னா அந்த அமௌண்ட்டை எழுதி அதுக்கு கீழே இந்த நம்பரை எழுதிட்டே வரும்போது நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கும். அதாவது நம்பிக்கையோட முயற்சி செய்யணும். ஒரு நாள் 2 நாள் ஒரு 10 நிமிஷம் சொல்லிவிட்டு ஒரு நாள் சொல்லிட்டு விட்டுட்டிங்கன்னா உங்களுடைய பிரார்த்தனை, அதாவது நீங்கள் கேட்ட பணம் கிடைக்காது. தொடர்ந்து நம்பிக்கையோடு இதை சொன்னால் என்னுடைய லைஃப் மாறும், நான் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நிச்சயம் நீங்கள் கேட்டது அனைத்தும் ஒவ்வொன்றாக இந்த நம்பர் வந்து பிரபஞ்சத்திடமிருந்து பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான நம்பர். யூஸ் பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே தொடர்ந்து நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.